Hello friends, good morning. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா day four in Kazakhstan. So இன்றைக்கி எங்கெங்கே போக போகிறோம், என்னென்ன பிளேசஸ் விசிட் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறீங்க. நாளைக்கு நம்ம வந்து ஊருக்கு கிளம்ப போகிறோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பிளேஸுக்கு போயிட்டு அங்கே நம்ம ஷாப்பிங் போக போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த ப்ளாக் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி எனக்கு ட்ரெஸ் கோட் என்னன்னு சொல்லிடுறேன், பார்த்துருங்க. ஸோ நான் இன்றைக்கி போட்டுக்கிறது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிளாக் டாப், ரொம்ப வந்து அழகாக இருக்கும். எம்ப்ராய்டரி ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் அதுக்கு பேர் பண்ணுறதுக்கு லெகின்ஸ் போட்டிருக்கேன். ஸோ ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக கூடிய ஒரு குர்த்தி தான் இது. இதுவும் நான் வந்து போத்தீஸில் தான் வாங்கினேன். சரி, இப்போ வாங்க கிளம்பிடலாமா? ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒட்கெல்டி ஜார்ஜ் அப்படின்ற பிளேஸ்க்கு வந்திருக்கோம். இது வந்து எப்படின்னா நீரோட மாதிரி இருக்கும், மேலே பிரிட்ஜ் இருக்கும், நம்ம நடந்து மேலே போகணும். ஃபுல்லாகவே வந்து நேச்சர் தான், சீனரி தான். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். வாங்க இப்போ பார்க்கலாம். நாங்கள் காரில் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாமே விற்கிறாங்க. ஸோ இங்கே வந்து காஃபி எல்லாமே இங்கே விற்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நான் சொன்ன ஒட்கெல்டி ஜார்ஜ் சேர்ந்து இங்கே பாருங்கள், சைடில் வந்து நீர்வீழ்ச்சி இருக்குது. அண்ட் இங்கே வந்து பிரிட்ஜ் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீர்வீழ்ச்சி அப்படியே மேலேருந்து வருது. கீழே இந்த மாதிரி பிரிட்ஜஸ் இருக்குது. ஸோ இங்கே ஃபுல்லாகவே நீர்வீழ்ச்சி, நடக்கிற பாதை சூப்பராக இருக்குது. இந்த ஒரு இந்த என்ன சொல்கிறது இந்த இடம். ஸோ இங்கே ஃபுல்லாக வந்து கஜகஸ்தான் அல்மேட்டியில் மோஸ்ட்லி எல்லாமே வந்து நேச்சர் சம்மந்தப்பட்டு தான் இருக்குது. ஸோ நிறைய நம்ம வந்து நேச்சர் பிளேசஸ் பார்க்கறதுக்கான ஒரு அழகான ஒரு பிளேஸ் தான் அல்மேட்டி. ஸோ நம்ம இப்படி உள்ளே போகலாம். சரி மேம் போகலாம். நீரோடை. ஸோ இங்கே பிரிட்ஜ் மேலேருந்து பாருங்கள், அவ்வளோ அழகாக தண்ணி போகுது. கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு டேபிள் மாதிரி, சாரி ஒரு பெஞ்ச் மாதிரி போட்டிருக்காங்க. சைஸ் நல்லா அங்கே பாறையிலேருந்து வலிக்கு கீழே போகுது பாருங்க.
ஸோ நம்ம மேலே வரலையும் போயிட்டு வந்தாச்சு. அதுக்கு மேலே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சேம் அதே ஒரே பேட்டர்ன் தான். அதனால் நான் வந்து உங்களுக்கு கவர் பண்ணல. ஸோ கீழே வந்துட்டேன். ஸோ இந்த சில்லு சில்லு கிளைமேட்டுக்கு சூடான ஒரு காஃபி. இந்த ஒரு காசுக்கு தௌசண்ட் டெங்கே, நம்ம ஒரு காசுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும் எனக்கு. சூப்பராக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூடாக இருக்குது, நல்லாயிருக்கு. ஸோ நம்ம வந்து இப்போது மார்க்கெட் பிளேஸ்க்கு வந்திருக்கோம். இங்கே ஃபுல்லாக வந்து சொமீனியர்ஸ் அண்ட் எல்லாமே வாங்கிக்கலாம். ஸோ ஷாப்பிங் முடிச்சுட்டு உங்களை பார்க்குறேன். ஸோ இப்போ கிறிஸ்மஸ் சீசன் அப்படின்றதுனால நிறைய கிறிஸ்மஸ் ரிலேட்டடாக டாய்ஸ் வச்சுருக்காங்க. இதை பாருங்கள், மேக்னெட்ஸ் வச்சுருக்காங்க, சுவீனியர்னு சொல்லுவாங்க இதை. இங்கே பார்த்தீங்கன்னா ட்ராலி மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம ஜென்ரலாக அந்த வெஜிடபிள்ஸு அந்த மாதிரி வாங்கிட்டு போகிறதுக்கு தான். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நிறைய இங்கே வச்சுருக்காங்க. அது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக நம்ம ஊரில் இருக்க மாதிரி டாய்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. சரி, இப்போ உள்ள வந்து ஸ்ட்ரீட் மாதிரி வந்திருக்கோம் பாருங்கள். இங்கே ஃபுல்லாகவே வந்து துணி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. நம்ம ஊரில் இருக்க மாதிரி சேம் அக்சரிஸ் இங்கேயும் இருக்குது.
Warm, it's okay, but you have to carry from here.
ஃபுல்லாக இங்கே வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக்ஸ் இருக்குது.
Welcome.
நல்லபடியாக ட்ரிப் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா இப்போ தான் வீட்டுக்குள்ளே வரேன். ஸோ வந்து ஹஸ்பண்ட் பசங்களாம் வந்து என்னை வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் விவான் குட்டி ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணுறது என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கறதுக்காக தான். ஸோ ஹேண்ட் லக்கேஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்தது உனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கார். இது வந்து அவன் வந்து வாய் பேசும் கார் அப்படின்னுமா. ஸோ அவனுக்கு கார்ஸ் ரொம்ப பிடிக்கும். அது எப்படிலாம் வந்து ஓடுது என்னன்னு சொல்லிட்டு ஃபீச்சர்ஸ் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரேவந்துக்கும் வந்து நிறைய கிஃப்ட்ஸ் வாங்கிட்டு வந்தேன். ரேவந்துக்கு நிறைய சாக்லேட்ஸ் பிடிக்கும். அதே மாதிரி அவனுக்கு வந்து குட்டி குட்டி கார், இந்த கா ஹாட் வீல்னு இருக்கும் இல்லையா, நிறைய கலெக்ட் பண்ணுறான் அவன். ஸோ அதனால அவனுக்கு வந்து என்ன வேணும்னு சொல்லி அவன் ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தான். அதை தேடி தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய வந்து நம்ம இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தோம். மாமியாருக்கு வந்து ஃப்ரூட்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால ட்ரை ஃப்ரூட்ஸ் நிறைய வந்து அம்மாவுக்கும் மாமியாருக்கும் காமனாக வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். சாக்லேட்ஸ் பார்த்திங்கன்னா உமாக்கு, ரேவந்துக்கு, விவானுக்குன்னு சொல்லி பிரித்து அப்படி கொடுத்தாச்சு. மூணு பிள்ளைங்க வீட்டில், ஸோ மூணு பேருக்கும் கொடுத்தாச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. நம்ம ஊரில் இருந்தாலும் பசங்க அம்மா என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு ஆவலாக பார்த்துட்டே இருப்பாங்க. ஸோ ரெண்டு குட்டீஸும் இந்த பக்கம் அந்த பக்கம் உட்காந்துட்டாங்க. ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து கொடுக்கணும். ஸோ நான் லக்கேஜெல்லாம் எடுத்து வைக்கிறது கூட வந்து பொறுமை இல்லை பசங்களுக்கு. அண்டு விவானு தான் ரொம்ப சொல்லியே ஆகணும். ஸோ ரேவந்த் கூட ரொம்ப அமைதியாக தான் இருந்துப்பான். ரேவந்துக்கு இந்த கவர் ஃபுல்லாக வந்து கிஃப்ட்ஸ் தான், சாக்லேட்ஸு, அந்த குட்டி கார் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு.
என்ன தான் வந்து விவானுக்கு வந்து கிஃப்ட் கொடுத்தாலும் அவங்க அண்ணனுக்கு என்ன கொடுக்குறேன் அதே தான் இவனும் கேட்பான். ஸோ அதனால் காமனாக ரெண்டு பேருக்கும் வாங்கிட்டு வர முடியாது. ஏன்னா வந்து இவன் வயசு சின்னது, அவன் வயசு பெருசுன்றதுனால அவனுக்கு நீடுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி கொடுத்துட்டேன். நிறைய பார்த்திங்கன்னா லோட்டே கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த சாக்லேட் கம்பெனி, அங்கே வந்து மேனுஃபேக்சர் கம்பெனியே இருக்குது. ஸோ அங்கேருந்து நான் ஸ்ட்ரெயிட்டாக நிறைய சாக்லேட்ஸ் வாங்கிட்டு வந்து விவானுக்கு ரேவந்துக்குலாம் எடுத்து கொடுத்தேன். ஸோ கொஞ்சம் வந்து விலை கம்மியாக இருக்கும். அதே மாதிரி விவானுக்கு வந்து ட்ரெஸ் ஒன்று கோட் மாடலில் வாங்கலான்ட்டு, ரேவந்த் நிறைய ஹுடி வச்சுருக்கான். பட் விவானுக்கு ஹுடி கொஞ்சம் நல்லா அமையலை எங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன். இது ரொம்ப அழகாக இருந்தது. அந்த ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா eight thousand five hundred tenge. So நம்ம ஊரில் வந்து divide by five five hundred போட்டு பாருங்களேன். ஸோ ஓரளவுக்கு நல்லாவே நம்மளுக்கு கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருந்தது. ஸோ என்னென்னா வின்டருக்கு போட்டுக்கலாம் ஜாக்கெட்லாம், அந்த மாதிரி நல்லா இருந்தது. அண்ட் இந்த சூட்கேஸ் வந்து இரநூறுபாக்கு வாங்கினேங்க. இது வந்து காஸ்மெட்டிக்ஸ்லாம் வச்சுக்கலாம். நம்ம ஊரில் இது மூணாயிரம் நாலாயிரம்னு சொல்கிறாங்க. பட் நாங்கள் வெறும் நம்ம ஊர் காசு இரநூறுபாக்கு வாங்கிட்டு வந்தேன் பேசி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெஸ்ஸஸ்லாம் போடாத ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுட்டு என்னென்ன வந்து துவைக்கணுமோ அதெல்லாம் எடுத்து வச்சு பெட்டி காலி பண்ணிட்டோன்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். அதே மாதிரி நான் நிறைய ஜிப்லாக் கவர்ஸ் எடுத்துகிட்டு போனேன். ஸோ எனக்கு ஈஸியாக இருந்தது அதனால நான் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு. ஸோ சாக்லேட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய அந்த லாட்டே சொன்னேன் இல்லையா, அங்கே நிறைய வந்து விதவிதமான கேண்டல்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ விவானுக்கு வந்து பிடிச்ச மாதிரி ரேவந்துக்கு பிடிச்ச மாதிரியும் வந்து சாக்லேட்ஸ் வாங்கிட்டு வந்தேன். ரேவந்துக்கு இந்த மாதிரி பார் மாதிரி பிடிக்கும். ஸோ அதனால் எல்லாமே அவனுக்கு தான். அண்ட் விவான் குட்டிக்கு வந்து ஜெல்லியெல்லாம் பிடிக்கும். ஸோ அதனால் அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஜெல்லி, அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டிக் சாக்லேட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன். அண்ட் பெரிய பெரிய பார்லாம் வந்து உமாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் பெரிய சாக்லேட் கேட்டுகிட்டே இருப்பாள். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அப்படியே காமனாக வாங்கிட்டு வந்து இப்போவே பிரித்து பாகப்பிரிவினை பண்ணியாச்சு. இந்த சாக்லேட் நீ தொடக்கூடாது, அந்த சாக்லேட் நீ தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இல்லைன்னு வச்சுக்கோங்க எல்லாம் காலி பண்ணுறாங்க. அதனால் உமாவுக்கும் சொல்ல எடுத்து எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம ஜிப்லாக்கில் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. ஸோ வந்தோடனே இது பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கிளாரிஃபிகேஷனாக இருக்கும், இல்லைன்னா கன்ஃபியூஸ் ஆக மாட்டாங்க. அப்புறம் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸு, இதில் வந்து ஆப்பிள்ஸ், ஆப்ரிகாட்ஸ், பெரிஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே ட்ரை பண்ணி கொடுத்துருப்பாங்க. டீஹைட் பண்ண ஃப்ரூட்ஸு இது எப்போ வேணால் வச்சு சாப்பிட்லாம். ஸோ உங்களுக்கு வந்து இதுக்கு எக்ஸ்பைரின்றது வந்து அவ்வளோ சீக்கிரம் இருக்காது. ஸோ ஒன் இயர் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். அது வந்து ரெண்டு ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா எனக்கு அதிகமாக லக்கேஜ் எடுத்துகிட்டு வர முடியாதனால ஒரு கிலோ மாமியாருக்கும் ஒரு கிலோ அம்மாவுக்கும். ஸோ பெரியவங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் நல்லா இருக்கும்னால அதை வாங்கிட்டு வந்தேன். ஆப்ரிகாட்ஸ்லாம் செம்மையாக நல்லா அப்படியே உள்ளே கடிச்சா ஜூஸியாக இருக்கும். அண்ட் ட்ரெஸ்ஸை வந்து போட்டு அவர் மாடல் மாதிரி காலெல்லாம் வச்சு ஃபோர்ஸ் கொடுக்குறாரு பாருங்கள். எங்கே பார்த்தான்னு தெரியல, சும்மா சைடில் அந்த காலப்பெல்லாம் வச்சு அவர் ஃபோர்ஸ் கொடுத்துட்ருக்காரு. நல்லா இருக்குல்ல இந்த ட்ரெஸ் அவனுக்கு, நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ ஷாப்பிங் அப்படின்னு பார்க்குறப்ப கண்டிப்பாக நம்ம வந்து எந்த நாட்டுக்கு போனாலும் மேக்னெட்ஸ் கண்டிப்பாக வாங்கிடுவோம். ஸோ நம்ம வந்து கஜகஸ்தானில் அல்மட்டி போனோம். ஸோ அந்த ரெண்டு ஒரு மேக்னெட்ஸ் நான் வாங்கிட்டு வந்தேன். மேக்னெட்ஸ் இல்லாமல் என்னோடய ஷாப்பிங் கம்ப்ளீட்டே ஆகாது. எப்பப்போ நிறைய வாங்கிட்டு வந்தேன். இந்த வாட்டி நம்ம போனது அந்த ஒரு சின்ன ரீஜனுன்றதுனால அந்த கஜகஸ்தான், அந்த கஜகஸ்தானுக்குள்ளே கூட அல்மட்டி, ஸோ ரெண்டுமே தனித்தனியாக வாங்கிட்டு வந்து நம்ம பேஸ்ட் பண்ணிடலாம். ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு அப்படியே ஒரு கலெக்ஷனாக நான் பண்ணிகிட்டு இருக்கேன். எந்த நாட்டுக்கு போனாலும் அதோட அந்த மேக்னெட்ஸ். ஸோ உங்களுக்கும் மேக்னெட்ஸ் பிடிக்கும்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, பிடிக்குங்கான்னு சொல்லுங்கள். அண்ட் இந்த சூட்கேஸ் என்னால் நம்பவே முடியலைங்க, அவ்வளோ குவாலிட்டியாக டியூரபுளாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஃபஸ்ட்டு தௌசண்ட் டெங்கே நாங்கள் தௌசண்ட் டெங்கேனா நம்ம ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ வருது, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வச்சுக்கோங்களேன் ஒரு இது. ஸோ பட் அதுக்கப்புறம் கொஞ்சம் பேரம் பேசி நம்ம ஊர் காசுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு முடிச்சு விட்டேன். டூ ஹண்ட்ரடும் ஒன் நைன்ட்டி என்னமோ அவ்வளோதான் வருது. ஸோ ரொம்ப வந்து ஒரு ஒர்த்தான ஒரு பர்ச்சேஸ் இது. உள்ள நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. ஆக்சுவலாக இது நான் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய கோ பேசஞ்சர்ஸ் வந்து கேட்டாங்க, எங்கே கிடைக்கும்னு சொல்லுங்கள், நானும் ரெண்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு. பட் என்னென்னா நமக்கு டைம் இல்லை, நம்ம ஆல் அதுக்கு ஆல்ரெடி வந்து எல்லாம் பேக்கெலாம் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக போனால் வாங்கிக்கலான்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளைட்டில் வந்து ஏர் ஸ்டார் இருக்கு இல்லையா, அதில் வந்து நமக்கு ஒரு சின்ன ஒரு ட்ராவல் பவுச் மாதிரி கொடுப்பாங்க. அதில் பார்த்திங்கன்னா உங்கள் neck pillow, eye mask, socks, brush, ஒரு பென்னுன்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாயிருக்கும். இது வந்து வாய் பேசும் காருன்னு சொல்லுவான் விவான் குட்டி. சரின்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து நம்ம கஜகஸ்தானில் அல்மேட்டியில் வாங்கிட்டு வந்தேன். கண்ணு ஆப்ரேட் பண்ணுறா, ஆன் பண்ணுறா ரிமோட்டில். பாருங்க, வாய் அழகாக ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகுது பேசுகிற மாதிரி. இந்த பிக்சர்ஸ் நானே எதிர்பார்க்கல இதில் இருக்கும்ன்ட்டு. விவான் பிடிச்சிருக்கா? கீழே விடலாமா? ம் ஓடு ராஜா. வா, அப்படியா? ஃபாஸ்ட்டாக போகுதா? அஜித் மாதிரி போறியா? ம் ட்விஸ்ட் அடி பார்க்கலாம், ட்விஸ்ட் அடி. அப்படியா? அடி ரிவர்ஸ் வா. ஆ விவான் பிடிச்சிருக்கா? அம்மா அண்ணாக்கு வா கார் வேணும் தானே, இங்கே ரூமில் இருக்கா, பார்க்கலாமா போயிட்டு? வா. ரேவந்துக்கு என்ன கார் வாங்கிட்டு வந்தா நீங்கள் பார்க்குறீங்களா? அவன் வந்து சூப்பரான ஒரு ஹாட் வீலில் அந்த காரோட லவர். அவன் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கான்னு பாருங்கள். இப்போ நான் வந்து அல்மேட்டிலேருந்து வாங்கின அந்த கார் சேர்த்து பாருங்கள். ரேவந்த், அம்மா உனக்கு கிஃப்ட் பண்ண காரில் எங்க இதை பாருங்கள், இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கான்.
ம் இது பேர் Mazda seven eight seven B.
ஆ
இது Koenigsegg Jesko twenty twenty two twenty twenty.
ம் ம்
இது வந்து B M W two thousand two main lines எல்லாமே.
ம் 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 ம்
இதுவும் அதே தான் கோனிக்செக் டுவெண்ட்டி டுவெண்ட்டி. இது வந்து nineteen ninety four E thirty E thirty Mercedes.
ம் ம் நீ வா, தண்ணி வா.
இது ரெனால்ட் எஸ்பேஸ் எஃப் ஒன்.
ம் ம் ம்
இது என்னன்னு தெரில. இது வந்து எஃப் ஒன் ஆல்பைனோடது.
ம்
இது வந்து டிரைவரோட வரும், பெரிய கேஸ்லியோட உள்ளே இருக்கும் போது.
காட்டு. இது நான் வந்து ரேவந்த் உன் பர்த்டேக்கு வாங்கி கொடுத்தது தானே? சார் விவான் பர்த்டேக்கு வாங்கினது தானே?
ம் ம்
அவனுக்கு உனக்கு பாருங்க ஹெல்மெட்டோட வரும்ல.
இது உள்ள பெரிய கேஸ்லியோட எக்ஸாக்ட்
நான் அதாவது அதோட இது நல்லாயிருக்கும் டீட்டெயிலிங்ஸு.
எக்ஸாக்ட் இதோட வரும்.
ஆ இப்போ வந்து ஹெல்மெட் வாங்கிட்டு வந்தது இந்த ரெண்டு வாங்கிட்டு வந்தேன்.
இது வந்து இது ரெண்டு தான். இது இது பார்த்துன்னு வச்சுக்கோ, ரெண்டுமே
ஸ்பெஷலாக அவர் வந்து எனக்கு இந்த ஃபோட்டோ அனுப்பி எனக்கு இது மாதிரி வாங்கினு வான்னு கேட்டான். தேடி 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 மார்க்கெட் ஃபுல்லாக தேடி வாங்கிட்டு வந்தோம்.
இது ரெண்டுமே வந்து இப்போ தான் லான்ச் ஆச்சு.
ஆ உனக்கு ஒரு கார் இருக்குது, உனக்கு கார் வாங்கி கொடுத்தாச்சு, ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்தாச்சு, அப்போ கூட நீ அவன் கார் தான் கேட்பியா?
ஏன் விவான், அது அவந்து தானே?
தொட மாட்டேன்.
இவன் எப்படி தெரியுமா ரேவந்த்? Your your toy is my toy, my toy is my toy.
ம்
My toy, my toy, my toy,
இது ரெண்டுமே ரொம்ப ரேரான cars, புரியுதா?
my my toy, my toy,
போடா.
ஃபுல்லாக இந்த மாதிரி
my toy,
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாருமா.
வச்சுருக்காங்க பாருங்க.
my toy, toy,
ஏய்
நோ, அது அண்ணா டாய்.
my toy, my toy, my toy, my toy, my toy, mommy, my toy.
rowdy rowdy. சரி குடுறா, கொடுத்துருவான், குடுறா குடுறா குடுறா. வேணாம், ஏய் சண்டை போட்டுக்காதீங்க, கொடுங்க. கொடு Revanth, கொடுமா, கொடுத்துருவான், கொடு. ஆ, நீ திருப்பி அங்கே வை. அண்ணா எங்கே வச்சான் அங்கே வை. அழகாக வச்சுருக்கான் பாரு அவன் ரூமில் வை. Vivaan good boy, very good. Ah okay. So we ரேவந்தோட அந்த கட்டில் ஹெட்ரெஸ்ட் தள்ளுறா. ஃபுல்லாக சாரோட கார் கலெக்ஷன்ஸ் தான். இன்னும் நிறைய இருக்குது உள்ளுக்குள்ளே. எடுத்தோம்னா வச்சுக்கோங்க அவ்வளோ கார் கிடக்கு.
மேலே போ.
அதெல்லாம் ரேவந்த் வாங்குவான், விவான் பிடுங்கிடுவான். அப்படி தானே விவானு?
நான் எல்லாம் தேடி தேடி
விவான், அது யார் காருமா?
You don't know all this space stars.
அப்படியா? யார் கார் அது?
You want that?
Vivaan காரா? ஏய் யார் கார் அது?
ஒன்று ஒன்றுத்தையும் தேடி தேடி வாங்குவேன்.
I and I even.
சரி ஓகேடா.
ஏய்.